வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி நீதித்துறை கட்டமைப்பில் தலையீடு செய்ய போவதில்லை, சுனில் வட்டகல தெரிவிப்பு. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டமானது பண்பாடான வாழ்க்கைக்கான தடைகளை நீக்கும் ஒரு திட்டமாகும், பிரதமர் தெரிவிப்பு. நாட்டிலுள்ள சட்டம் யாவருக்கும் சமமென்றால் தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானம் தகர்க்கப்பட வேண்டும், சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீதித்துறை கட்டமைப்பில் தலையீடு செய்ய போவதில்லை, அவர் அரசியல் அமைப்புக்கு அமையவே செயற்படுவார் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் கலந்து கொண்ட போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதி அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நாம் முன்னெடுத்து வரும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஜனாதிபதி பதவி முதல் பாராளுமன்றம் மற்றும் நீதித்துறை கட்டமைப்பு வரை ஆரம்பிக்கப்பட்ட ஒன்றாகும். இந்த நாட்டை ஆளும் மூன்று பிரதான நிறுவனங்கள் தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே எமக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைக்கும் தரப்பினருக்கு நாம் சவால் விடுக்கின்றோம். மேலும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் செயற்பாடுகளில் எமது ஜனாதிபதி தலையீடு செய்ய போவதில்லை. கடந்த காலங்களில் இந்த திணைக்களங்கள் மீது அரசியல் தலையீடு எவ்வாறு இருந்தது என்பதனை நாம் அறிவோம். ஆனால் எமது ஜனாதிபதி அரசியலமைப்புக்கு கட்டுப்பட்டு செயற்படக்கூடிய ஒருவர் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டிலுள்ள சட்டம் யாவருக்கும் சமமென்றால் தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானம் தகர்க்கப்பட வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடு என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
உங்களுடைய ஊடக துறையின் ஊடாக பகிரங்கமாக நாங்களும் எல்லோரிடமும் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறோம். அது ஒரு மிக முக்கியமான விடயம். காரணம், தையிட்டி விகாரையினுடைய சில போராட்டங்களில் நானும் கலந்து கொண்டிருக்கிறேன். போலீசாரால் தடுக்கப்பட்டும் கூட நான் உள்ளுக்கும் போய் இருந்த நாட்களும் உண்டு. உள்ளுக்கொண்டு நான் சொல்கிறது அந்த விகாரையினுடைய இடத்துல. ஆகவே நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வோம். நான் ஏற்கனவே வட வலிகாமம் வடக்கில் உள்ள எங்களுடைய முன்னாள் கௌரவ உறுப்பினர்களோடும் இது பற்றி நேற்று பேசியிருக்கிறேன். தொடர்ந்தும் ஏனைய இடங்களில் இருக்கிற எங்களுடைய உறுப்பினர்களும் கலந்து கொள்வார்கள். நாங்கள் பெருமளவிலே எங்களுடைய மக்கள் கலந்து கொண்டு அதனை அடையாளப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு உண்டு. ஏனென்றால் இது ஒரு சட்டத்துக்கு முரணாக சர்வாதிகார முறையில் அமைக்கப்பட்ட ஒரு விகாரை. குறிப்பாக பலர் என்று உதாரணம் காட்டுகிறார்கள், டம்புள்ளவில் அமைக்கப்பட்ட ஒரு காளி கோயிலை, முப்பது ஆண்டுகள் இருந்த காளி கோயிலை எப்படி சிதைத்து அழித்தார்கள், சட்டம் எப்படி பாய்ந்தது. சட்டம் என்பது எல்லாருக்கும் சமமானது. அதுதான் ஜனாதிபதி இன்றைக்கு சொல்கிறார், நாங்கள் இந்த நாடு சமமான நாடு என்று சொல்கிறார், இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சமமானவர்கள் என்று சொல்கிறார். ஆகவே சட்டம் எல்லாருக்கும் சமனானது என்றால் இந்த விகாரம் உடைக்கப்படும். இது நான் இனவாத கருத்து அல்ல, இது இனவாதத்துக்காக சொல்லப்படவில்லை. எப்படி காளி கோயில் டம்புள்ளையில் ஒடி உடைக்கப்பட்டதோ அது முரண்பாடு என்று சொல்லப்படுகிறதோ அவ்வாறு இது சட்டத்துக்கு முரணாக ஹை செக்யூரிட்டி சோன், உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்பட்டு மக்கள் அங்கு போக விடாமல் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் மக்களுடைய காணியை பலாத்காரமாக பிடித்து அதில் விகாரை கட்டினது எந்த நாட்டினுடைய நியாயம்? இது இது எந்த நாட்டில் இந்த சட்டம் இருக்குது? ஆகவே மக்களை சமனாக மதிக்கின்ற ஜனாதிபதி, இந்த நாட்டினுடைய ஏனைய அமைச்சர்கள், இந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் உடனடியாக சட்டத்தின்படி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். உதாரணமாக கீரிமலையில் கூட இன்றைக்கு எங்களுடைய பல கோயில்கள் தலசவனுக்குள் அம்பிட்டு போயிருக்கிறது. பல இடங்களில் இன்னும் மக்கள் சென்று வணக்கம் செலுத்த முடியவில்லை. அம்மன் கோயில்கள் பலாலியினுடைய விஸ்தரிப்புக்குள் அகப்பட்டு போயிருக்கிறது, விடுவிக்கப்படவில்லை. எங்களுடைய வணக்க முறைகள் தடுக்கப்பட்டிருக்கிறது. குருந்தூர் மலையிலே விகாரை கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் கட்டளை வழங்கிய பிற்பாடும் அங்கு விகாரை கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த நீதவான் கூட நாட்டை விட்டு சரவணராஜா ஓட வேண்டிய சூழ்நிலை வந்தது. இதுக்கு சட்டம் என்பது யாருக்கு சொந்தமானது? இந்த நாட்டிலே ஒரு பகுதியினருக்கு, பெரும்பான்மையினருக்கு மட்டும் சொந்தம் என்றால் அவர்கள் வைத்திருக்கலாம். சட்டம் சமனானதென்றால் அந்த சட்டம் தன் கடமையை வேகமாக செய்ய வேண்டும்.
கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டமானது பண்பாடான வாழ்க்கைக்கான தடைகளை நீக்கும் ஒரு திட்டமாகும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் மட்டக்குழி கடற்கரை பூங்காவில் இடம்பெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் அழகிய கடற்கரை கவர்ச்சிகரமான சுற்றுலா தலம் நிகழ்ச்சி திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்பது சுத்தம் செய்வதை மட்டும் குறிக்கும் ஒரு நிகழ்ச்சி திட்டம் அன்று. அதற்கு பின்னால் ஒரு பெரிய நோக்கம் உள்ளது. நமது சூழல் மட்டுமல்ல, நமது உள்ளத்தில் உள்ள அழுக்குகள் முதல் ஒரு பண்பாடான வாழ்க்கைக்கான தடைகளை அகற்றுவதும் இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த நாட்டு மக்கள் ஒரு பெரிய சமூக மாற்றத்தை எதிர்பார்க்கின்றனர். அந்த மாற்றம் அரசாங்கத்தால் மட்டும் செய்யக்கூடிய ஒன்றல்ல. இதற்கு பெருமளவிலான பொதுமக்களின் பங்களிப்பும் தேவை. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினூடாக மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதியமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல, மேல்மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப், கொழும்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் லக்ஷ்மன் நிபுணாராச்சி, கொழும்பு நகர சபை வேட்பாளர் விராய் கெலி பல்தசார், கொழும்பு மாவட்ட செயலாளர் கினிகே பிரசன்னகுமார, சமுத்திர சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் பொது முகாமையாளர் ஜகத் குணசேகர, முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் லயன் மனோகரன், இலங்கை போலீஸ் மற்றும் முப்படை அதிகாரிகள் மற்றும் கிராம மக்கள் என அனைவரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் மார்ச் மாதம் பதினான்காம் பதினைந்தாம் திகதிகளில் இடம்பெறவுள்ள வரலாற்று சிறப்புமிக்க கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழாவிற்கான முன்னாயத்த கூட்டம் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது ஊடகங்களுக்கு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் கருத்து தெரிவிக்கும் போது,
மார்ச் மாதம் பதினான்காம் தேதி பதினைந்தாம் தேதிகளிலே நடைபெறவுள்ள கச்சதீவு உயர் திருவிழாக்குரிய ஏற்பாடு கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. இன்றைய இந்த கலந்துரையாடலிலே யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மறை மாவட்டத்தினுடைய குரு முதல்வர் அவர்களும் இந்திய துணை தூதரக அதிகாரிகளும் கடற்படையினுடைய பிரதி தளபதி அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இன்றைய இந்த கலந்துரையாடலில் இந்த திருவிழா தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அதிலே முதற்கட்டமாக தற்போது இந்த கச்சதீவு பிரதேசம் பொதுமக்களுடைய அந்த வழிபாட்டு இடத்திற்கு ஏற்ற வகையிலே தயார்படுத்துவதற்குரிய சுத்த நடவடிக்கைகள் கடற்படையால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த செயற்பாட்டிலே பிரதேச சபையினுடைய உத்தியோகத்தர்களும் இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள். மாவட்ட செயலகம் மற்ற பிரதேச செயலகங்களை சார்ந்த உத்தியோகத்தர்கள் நேரடியாக அடுத்த வாரம் நேரடியாக கச்சதீவுக்கு சென்று அங்கு தங்களுடைய நிலைமைகளை அவதாரித்து அது தொடர்பாக எங்களுக்கு அறிக்கைகளை சமர்ப்பிக்க இருக்கின்றார்கள். இதே வேளையிலே அந்த அன்றைய அந்த நிகழ்வுகளிலே கலந்து கொள்ளுகின்ற யாத்திரைகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் இன்று கலந்துரையாடப்பட்டன. குறிப்பாக அங்கு குடிநீர் விநியோகம் மற்றும் மலசலகூட வசதிகள் தொடர்பாக ஆராயப்பட்டது. இன்றைய இம்முறை இவ்வருடம் இலங்கையினைச் சேர்ந்த நான்காயிரம் யாத்திரிகர்களும் இந்தியாவினைச் சேர்ந்த நான்காயிரம் யாத்திரிகளுமாக எண்ணாயிரம் யாத்திரிகர்களும் அதற்கு மேலதிகமாக உத்தியோகத்தர்கள், ஏனைய பகுதியினர் சேர்ந்தவர்கள் ஆயிரம் பேருமாக கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பேர் இந்த திருவிழாவிலே கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இவர்களுக்குரிய தேவைகளை கவனிப்பதற்குரிய ஏற்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடலே இன்று நடைபெற்றிருக்கின்றது. இன்றைய கலந்துரையாடலில் இந்த அவர்களுக்குரிய உணவு வசதிகள், கலந்து கொள்கின்ற யாத்திரிகளுக்குரிய உணவு வசதிகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாத்திரிகளுக்கு பதினான்காம் தேதி இரவு உணவும் அதே வேளையிலே பதினைந்தாம் தேதி அவர்களுக்குரிய காலை உணவும் வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இந்த போக்குவரத்துக்காக இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பஸ் வண்டிகளும் தனியார் பஸ் வண்டிகளும் பயன்படுத்தப்பட இருக்கின்றன. பதினான்காம் தேதி காலை நான்கு மணி முதல் பதினொன்று முப்பது வரை யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்து அந்த பஸ் வண்டிகள் புறப்படும். அதே வேளையிலே அவர்களுக்குரிய போக்குவரத்து கட்டணமாக நெடுந்தீவிலிருந்து குரு இங்கு கச்சதீவுக்கு செல்வதற்கான ஒரு வழி கட்டணமாக ஆயிரம் ரூபாவும், குறிகட்டுவானிலிருந்து கச்சதீவுக்கு செல்வதற்கான ஒரு வழி கட்டணமாக ஆயிரத்தி முந்நூறு ரூபாவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இத்தகைய படகு சேவைகளில் ஈடுபடுகின்ற தனியார் படகுகள் தங்களுடைய அந்த படகுகளை பொதுமக்கள் அந்த இத்தகைய பிரயாணத்திற்கு ஏற்ற வகையிலே அதற்குரிய சான்றிதழ்களை பெற்றுமா பெற்றுக்கொள்வதற்குரிய நடவடிக்கையினை கடற்படையினர் மூலம் மேற்கொள்ளுமாறும் எங்களால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுகின்ற யாத்திரியர்கள் தங்களுடைய சுகாதார செயற்பாடுகளை பரிசீலிப்பதற்காக எங்களுடைய பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் அவர்களுடைய குழுவினரும் இன்றைய இந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்டார்கள். கடந்த வருடத்திலே ஏற்பட்ட சில குறைபாடுகள் அல்லது அதில் அடையாளம் காணப்பட்ட பிரச்சனைகளும் இம்முறை கலந்துரையாடப்பட்டது. சுங்கத் திணைக்களத்தினுடைய பிரசன்னமும் இன்றைய கூட்டத்திலே இருந்து இருந்திருக்கின்றது. ஆகவே இந்தியாவிலிருந்து வருகின்ற பயணிகளை, அதாவது இந்த யாத்திரியர்களை சரியான முறையிலே அவர்களை அந்த நடைமுறைகளுக்கு அமைவாக அவர்களை வரவேற்று அவர்களை இந்த ஆலய தரிசனத்திலே கலந்து கொள்ளக்கூடிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலும் இது தொடர்பாக அடுத்த கட்ட கலந்துரையாடல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டு எடுக்க வேண்டிய இறுதி தீர்மானங்கள் எடுக்கப்பட இருக்கின்றது.
தையிட்டி விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ள நிலப்பரப்பும் அதனை அண்டியுள்ள காணிகளும் விகாரைக்குரியதென கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாதென பூர்வீக காணி உரிமையாளர்கள் அறிவித்துள்ளனர். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
தையிட்டியில் இன்று அனைவருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது பரப்பளவான காணிகள் சட்டவிரோதமாக சட்டத்திற்கு முரணான வகையில் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டு எந்தவித சட்ட ரீதியான அனுமதிகளோ எதுவுமே பெறப்படாமல் ஒரு சர்வாதிகார மனோநிலையில் கேள்வி கேட்பதற்கு யாருமே இல்லை என்ற ஒரு தைரியத்துடன் மிக பிரமாண்டமான சட்டவிரோத கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டு இன்று அது சிறப்பாக எந்தவித தடையுமின்றி அதற்குரிய பூஜை வழிபாடுகள் விகாரை என்ற பெயரிலே நடத்தி வைக்கப்படுகின்றன. இதற்கு எதிராக நாங்கள் ஒரு நான்கைந்து வருடங்களாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்ட போதிலும் எமக்கான நீதிகளோ நியாயங்களோ வழங்கப்படாத விடத்தே நாங்கள் கடந்த இரண்டு வருடங்களாக போராட்டங்களை நிகழ்த்தி வருகிறோம். அந்த வகையிலே எனது கணவருடைய தந்தையாருக்கு மட்டுமே அங்கே எட்டு பரப்பு காணிகள் இன்னமும் விடுவிக்கப்படாமல் அந்த சட்டவிரோத கட்டுமானத்திற்காக கையகப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். த கணவருடைய பேரனாருடைய காணிகளும் அங்கே இருக்கின்றன. எமக்கு அதுக்குரிய ஆவணங்கள் கோப்பு கோப்பு ஆவணத்துக்குரிய கோப்புகள் அனைத்தும் தோம்பிலிருந்து அனைத்து கோப்புகளும் எம்மகத்தே இருக்கின்றன. இப்போ இது வந்து அந்த நானூறு ஃபைல் கதை மாதிரி அல்ல, எம்மகத்தே தகுதியான ஆதாரங்கள் இருக்கின்றன. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்குரிய உண்மை நிலைமையை வெளிப்படுத்த வேண்டும். மற்றது கடந்த முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கச்சேரியிலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஜனாதிபதி அவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அந்த இடத்திலே எமது பிரச்சனை எழுப்பப்பட்ட பொழுது அதற்கான மாற்றீட்டு காணிகள் வழங்கப்படலாம் என்ற ஒரு தொனிப்பொருளே ஆளுநரினாலும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களாலும் எமது பிரச்சனை திசை திருப்பப்பட்டிருந்தது. அந்த மாற்று காணி என்பதற்கு காணி உரிமையாளர்களாகிய நாம் எந்த விதத்திலேயுமே சம்மதிக்க போறதில்லை என்பதிலே நாங்கள் ஒரு தெளிவான நிலைப்பாட்டிலே இருக்கிறோம். ஏனெனில் இந்த விகாரையானது முற்றிலும் சட்டவிரோதமாகத்தான் கட்டப்பட்டிருக்கிறது. நாம் அந்த இடத்திலே மாற்று காணிக்கு சம்மதிப்போமானால், அந்த இடத்திலே மாற்று காணிக்கு சம்மதிக்கின்ற பொழுது எமது காணிகளுக்கான உரித்தை டைட்டிலை நாம் அவர்களுக்கு வழங்க வேண்டிய கடப்பாடோ கட்டாயத்தில் இருப்போம். அந்த மாற்று காணிகளை நாங்கள் பெற்றுவிட்டால் எமது காணிகளுக்குரிய டைட்டில் அவர்களுக்கு சென்றுவிட்டால் அது அங்கே சட்ட ரீதியான ஒரு கட்டுமானமாகவே கருதப்பட்டுவிடும். அதற்கு பின்னர் அந்த லேண்ட் அக்யூசிஷன் காணி சுவீகரிப்பு சட்டத்திற்கு கீழே section two four seven nine அப்படி கணக்க செக்ஷன்கள் இருக்கு. அந்த செக்ஷன்களுக்கு கீழே ஒரு பௌத்த மதத்திற்கு அந்த உறுப்புரிமை சட்டம் ஒன்பதிலே கூறப்படுகிற போது இந்த நாட்டின் முதன்மை மதமாக கருதப்படுகிற பௌத்த மதத்தை பேணி பாதுகாப்பதற்கு அரசு ஆவண செய்ய வேண்டும் என்ற அந்த உறுப்புரிமைக்கு கீழே நாம் அந்த டைட்டில் பொசஷன் அதுகளை கொடுத்து விட்டால் எமது காணிகள் மேலும் அந்த விகாரையை விகாரையின் நலன் கருதி மேலதிக கட்டுமானங்களுக்காக ஏற்கனவே எம்மகத்தே இருக்கிற மிகுதி காணிகளையும் அவர்கள் சுவீகரிப்பதற்கு நாமே வழிகோல்வதாக அமைந்துவிடும். ஆகவே இதில் இவ்வாறான சட்ட ரீதியான பல சிக்கல்கள் இருக்கும் போது இது எதையுமே கவனத்திற்கொள்ளாது தெரிந்தோ தெரியாமலோ அந்த ஒரு ச மாற்று காணிக்காக நாங்கள் சம்மதிக்கின்றோம் என்ற தகவல்களை அந்த இடத்திலே வழங்கியிருந்தார்கள். அது முற்றிலும் நாம் எதிர்க்கிறோம். எமது காணிதான் எமக்கு வேணும். அதை விடுத்து அந்த இடத்திலே நாங்கள் போராட்டங்களை நிகழ்த்துகிற போது நாங்கள் எந்த ஒரு வன்முறையிலும் ஈடுபடாது ஒரு அஹிம்சை ரீதியிலான போராட்டத்தை அங்கே வரும் சிங்கள சகோதரர்களுக்கு அந்த இடத்தின் நிலைப்பாடு எமது நிலைப்பாடு, அது சட்டவிரோத கட்டடம் என்ற கூற்றுக்களை நாங்கள் ஓங்கி உணர்த்துகின்ற போது அந்த இடத்திலே எமக்கு எதிரான வழக்குகள் போலீசாரினால் தாக்கல் செய்யப்படுகின்றன. தையிட்டியிலே இன மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பது யார் என்று நாங்கள் ஆராய்ந்து பார்த்தால் அந்த இடத்திலே எம்மட எம்மகத்தை உறுதி இருக்கின்றன. அப்பாவி மக்களுடைய காணிகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ அந்த இடத்தில் அந்த அந்த வழக்கானது யாருக்கு எதிராக போடப்படல் வேண்டும், யாருக்கு எதிராக அது தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று பார்த்தால் அந்த சட்டவிரோத கட்டிடத்திற்கு வரைபடங்கள் கீறி கொடுத்தவர்கள், அதுக்கு சட்டவிரோதமாக அனுமதிகளை வழங்கியவர்கள், அதற்கு நிதி பங்களிப்பை வழங்கியவர்கள், இந்த இராணுவ தளபதிகள் அந்த இடத்திலே சட்டவிரோதம் என தெரிந்தும் அந்த இடத்திலே பூஜை வழிபாடுகளை நடத்தும் விகாராதிபதி, இவர்கள் அனைவருக்கும் எதிராகத்தான் அந்த சட்டம் திரும்ப வேண்டுமே ஒழிய பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு எதிராக திரும்ப வேண்டிய எந்த ஒரு கடப்பாடும் இல்லை.
ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னென்றா இப்போ இது வந்து பலர் பதினேழு பதினாறு பதினேழு பேர்ட்ட காணி உள்ளடங்கிதான் இருக்கிறது. இப்போ அந்த முடிக்குரிய இடம் என்று சொல்லப்படுற அந்த பௌத்த விகாரை கட்டப்பட்டிருக்கிற அந்த அந்த கட்டிடம் வந்து ஒரு மூன்று பரப்பு காணிக்குள் அந்த கட்டிடம் அமைக்கப்பட்டிருக்கிறா வைப்போம். அந்த காணிக்குரியவர் யார் என்பது அடையாளம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த முடிவு எடுக்க வேண்டியது அந்த காணி அந்த ஸ்பாட்டில் யார் அந்த இடத்துக்குரியவரோ அவர் முடிவெடுக்கணும். நான் இன்னொரு அந்த காணிக்குரிய முடிவை எடுக்க முடியாது. எனவே நான் என்ன என்னுடைய காணி அவருக்கு வராது என்பது எனது அன்னளவான ஒரு அந்த அந்த காணியின் மெப்பை வச்சுக்கொண்டு நான் சொல்லுவேன், அந்த காணி வராது. அதனுடைய இன்னொரு ஆண்ட காணியை ஓ அது உடைக்கக்கூடாது சரியில்லை தானே என்று சொல்லுவது நியாயமற்றது. ஆனால் அப்படித்தான் உடைக்கக்கூடாதுன்ற நிலைமை வருமாக இருந்தால் அந்த முடிக்குரிய இடத்தை மட்டும் எல்லைப்படுத்தினால் ஏனைய காணியை உடனடியாக விடலாம், உடனடியாகவே விடலாம். ஆனால் அவர்கள் என்ன செய்து வச்சிருக்கிறார்கள் என்றால் விகாரைக்குரிய முடிக்குரிய இடத்தை ஒரு கட்டிட காணின்ற ஒரு ஒரு மூலைக்கையும், அந்த விகாரைக்குரிய விகாராதிபதிக்கு தங்குற இடத்தை இன்னொரு மூலைக்குள்ளையும், அரச மரத்தை கொண்டு இன்னொரு மூன்றாவது இடத்துலையும், அவர்களுக்கான அந்த கழிவறையை கொண்டு மூன்றாவது நான்காவது இடத்துலையும் கட்டி வைத்திருக்கிறார்கள். ஆனபடியே அந்த அவலத்தையும் பிடிக்கணும் என்ற மிக துல்லியமாக திட்டமிட்டு அந்த காரியம் நிகழ்த்தப்பட்டிருக்கு.
இப்போ இதுக்கு என்ன பரிகாரம் தர போகிறீங்க? தயவு செய்து இந்த அரசியல் நாடக மேடையை விட்டு போட்டு எங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான தீர்வை தரணும். இன்றைய இன்றைய சூழல் கூடி, அதாவது ஆர்டிஓ கதையை கேட்டு தான் எங்களை நீங்கள் பதட்டப்படுத்தினீங்க. இப்போ இதுகளை நாங்கள் நெடுகளும் சொல்ல இயலாது. இந்த ஊடகங்களுக்கு ஊடாக உங்களுக்கு நாங்கள் அறியத்தாரம். எங்களுக்கு அதாவது எங்களோட சேர்ந்து இந்த உண்மையை இந்த உண்மை மறைக்கப்படுகின்றது. அந்த மண்ணை விராண்டி, அந்த விகாரே இருக்கிற மண்ணை விராண்டி சல்லி எரித்து விற்று தான் நான் படித்தேன்.
அதில் ஒன்றுமே இருக்கே இல்லை. சரி, அப்போ என்ன போன்ற இந்த வயதில் உள்ளவர்களை விசாரித்து இது உண்மையாக பொய்யாண்டதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கோ. இடையில் இருக்கிறது ஆக்களை கேட்டு சும்மா யாரையும் நீங்களும் பதட்டப்பட்டு நாங்களும் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு நல்ல ஒரு தீர்வை கண்டு தரும்படி அதாவது எல்லா ஊடக ச சமூகத்தையும் கேட்டுக்கொள்கிறேன்.
தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் காணி உரிமையாளர்களினால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள அமைதி வழி போராட்டத்திற்கு ஆதரவினை வழங்குவதாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை என்பது சட்ட ரீதியான அனுமதிகள் எவையும் பெற்றுக் கொள்ளப்படாமல் எமது மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பூர்வீக நிலங்களை இழந்துள்ள மக்கள் தங்களுடைய காணிகளை மீட்பதற்கு தொடர் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்களுடைய காணிகள் மக்களுக்கே சொந்தம் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள பகுதி மாத்திரமன்றி வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், தொல்பொருள் திணைக்களம், பாதுகாப்பு தரப்பு போன்றவற்றினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து காணிகளும் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதே எமது திடமான நிலைப்பாடாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் காணி உரிமையாளர்களினால் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள அமைதி வழி போராட்டத்திற்கு பூரண ஆதரவினை வழங்கவுள்ளோம் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உண்மையாகவே கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க விரும்புகிறார் என கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வர்த்தக சமூகத்தினர் மத்தியில் தெரிவித்துள்ளார். எங்கள் நாட்டை கைப்பற்றி அமெரிக்காவுடன் இணைப்பது இலகுவான விடயம் என ட்ரம்ப் எண்ணுகின்றார் என தெரிவித்துள்ள ட்ரூடோ, டொனால்ட் ட்ரம்ப் கனடாவின் கனிம வளங்கள் மீது கண் வைத்துள்ளதாகவும் அவர்களுக்கு எங்கள் வளங்கள் பற்றி தெரியும், எங்களிடம் என்ன உள்ளது என்பது தெரியும், இதன் காரணமாகவே அவர்கள் எங்களை தங்களுடன் இணைத்து ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்றுவது குறித்து பேசுகின்றனர் என கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். காலி சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாவது வோன் முரளிதரன் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஒன்பது விக்கெட்டுகளால் இலங்கையை வெற்றி கொண்ட ஆஸ்திரேலியா தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற ஆட்டங்கள் வித்தியாசத்தில் முழுமையாக கைப்பற்றியது. காலியில் நடைபெற்ற முதலாவது டெஸ்ட் போட்டியில் ஓர் இன்னிங்ஸ் மற்றும் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களால் அமோக வெற்றியீட்டிய ஆஸ்திரேலியா அதே மைதானத்தில் இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் ஆதிக்கம் செலுத்தி வெற்றியீட்டியது. அந்த வகையில் எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலியா ஒரு விக்கெட்டை இழந்து எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது. இந்த போட்டி முடிவுடன் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இறுதி அணிகள் நிலையில் ஆஸ்திரேலியா அறுபத்தி ஏழு தசம் ஐந்து நான்கு வீத புள்ளிகளுடன் தொடர்ந்தும் இரண்டாம் இடத்திலும், தென்னாப்பிரிக்கா அறுபத்தி ஒன்பது தசம் நான்கு நான்கு வீத புள்ளிகளுடன் முதலிடத்திலும், இலங்கை அணி முப்பத்தி எட்டு தசம் நான்கு ஆறு வீத புள்ளிகளுடன் ஆறாம் இடத்திலும் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி நீதித்துறை கட்டமைப்பில் தலையீடு செய்ய போவதில்லை, சுனில் வட்டகல தெரிவிப்பு. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டமானது பண்பாடான வாழ்க்கைக்கான தடைகளை நீக்கும் ஒரு திட்டமாகும், பிரதமர் தெரிவிப்பு. நாட்டிலுள்ள சட்டம் யாவருக்கும் சமமென்றால் தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானம் தகர்க்கப்பட வேண்டும், சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.